Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், உங்களை ரொம்ப நேசித்த நபர் இப்போ உங்கள் காதலை வேணான்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் மேலே இருந்த அந்த லவ்வே போயிடுச்சு, இனிமே நான் உன்னை காதலிக்கவே மாட்டேன், நீ என் வாழ்க்கைக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கவலைப்படவே வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். யார் உங்களை வேணான்னு சொன்னாங்களோ அந்த நபர் ஒரே நாளில் நீ தான் வேணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு எளிமையான முறையை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த மெத்தடை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு ரீசெண்டாக தான் பிரேக்கப் ஆகிருக்கு, அந்த பர்சன் உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, love இருக்குன்னு பேசினாங்க, ஆனால் இப்போ love இல்லாத மாதிரியே நடந்துகிட்டே இருக்காங்க, லவ்வை வந்து வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க, அந்த பர்சன் கிட்ட பேசாமல் உங்களால் இருக்க முடியல, அவங்களுடைய காதல் வேணும், அவங்களாவே என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறப்போ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். வேணான்னு போன நபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு மாறும், கோபம் மாறும். அது மட்டும் இல்லாமல் எப்படி உங்களை நேசித்தாங்களோ அதே காதல் உணர்வுகளோட உங்ககிட்ட வருவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மெத்தடை வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. எப்போ நீங்கள் தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்டில் இருந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம், அல்லது தனி அறையில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா கை கால் முகம் கழுவிட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது கொஞ்சமாக கல்லுப்பு உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமா தேவைப்படுறது ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு செய்யுங்க. ஏன்னா பஞ்சபூதங்களோட எப்போவுமே நீங்கள் தொடர்பில் இருக்கணும். ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களுடைய தொடர்பு கண்டிப்பாக வந்து இருக்கும். பஞ்சபூதங்களை மையமாக வச்சு நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் செய்யக்கூடிய அந்த manifestation ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை செய்கிறப்போ உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலே கோபம் இருக்கக்கூடாது. அவங்க love பண்ணுவாங்களா, love பண்ணாமல் போயிடுவாங்களா, இல்லை டோட்டலாக விட்டுட்டு போயிடுவாங்களா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கை இருக்கணும். முழு நம்பிக்கை வச்சு செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யும். சும்மா செஞ்சாலே போதும். அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், அதை விளையாட்டாக செஞ்சாலே போதும், வேலை செய்யும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக உட்காந்துக்கோங்க.
வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் உட்காரணும். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி உங்களுடைய மூச்சை கவனிச்சாலே போதும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ ரொம்ப அமைதியாகும், ரொம்ப லேசான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. சரியா? ஒரு கைப்பிடி அளவுக்கு தேவை கிடையாது. கொஞ்சமாக உங்களுடைய ஐந்து விரல்களாலையும் நீங்கள் அப்படியே கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்காக கொஞ்சம் எடுக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கையில் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் இடது கையில் உள்ளங்கையில் இந்த கல்லுப்பை நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, அதை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு கீழே சிந்தும். சிந்துறப்போ அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில் தான் அந்த கல்லுப்பு விழணும், தரையில் விழக்கூடாது. அதுக்காக தான் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சிருக்க சொல்கிறது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் கல்லுப்பை வச்சுட்டீங்க, வலது கையை அந்த இடது கைக்கு மேலே வச்சுக்கோங்க. வலது கையை இடது கைக்கு மேலே வைக்கிறப்போ அந்த கல்லுப்புக்கு மேலே தான் கைப்படும். வலது கையினாலேயே அந்த கல்லுப்புல வந்து டச் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களுடைய கைகளை வந்து உங்களுடைய தொப்புள் பகுதியில் வச்சுக்கோங்க. சரியா? நீங்கள் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டு நேரே இருக்கணும். கண்களை மூடிட்டு உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக love பண்ணியிருப்பீங்க. அவங்க அதிகமாக உங்களை கேர் எடுத்திருப்பாங்க. நீங்களும் ரொம்ப நல்லா அவங்கக்கிட்ட நடந்திருப்பீங்க. ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்த நல்ல அந்த love கனெக்ஷனை மட்டும் நீங்கள் நினச்சாலே போதும். அந்த டீப் கனெக்ஷன் எப்படி எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அந்த அழகான நினைவுகளை வந்து நீங்கள் திரும்ப ஞாபகப்படுத்துங்க. ஞாபகப்படுத்துகிறப்ப ஒரு சந்தோஷ உணர்வு நிலைகள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த உணர்வு நிலைகள் எல்லாமே அந்த கல்லுப்பில் பதிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நல்ல நல்ல உணர்வுகளை நினச்சி பார்க்க சொல்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போவும் அந்த பர்சன் அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருக்காங்க. ரொம்ப காதலோட இருக்காங்க. உங்களை தேடி தேடி வராங்க. உங்ககிட்ட அதிகமான காதலை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களை தேடி தேடி வராங்க. இந்த மாதிரி ஹாப்பியாக நினச்சிக்கோங்க. எப்படி love பண்ண டைமில் உங்களை தேடி தேடி வந்தாங்களோ அதே மாதிரி இப்போவும் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த ஒரு உணர்வு நிலையை நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து நீங்கள் லைட்டாக தேய்க்கணும். சரியா? அதாவது உங்களுடைய வலது கையால் நீங்கள் தேய்க்கணும். இடது கையை லைட்டாக பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் தேய்க்கணும். தேய்க்க தேய்க்க என்ன ஆகும் அப்படின்னா கல்லுப்பு கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். அப்போ சிந்தக்கூடிய அந்த உப்பு எல்லாமே அந்த பாத்திரத்துக்குள்ளாடி தான் போகணும். அதுக்கேற்ற மாதிரி கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கண்களை மூடிட்டு இப்போவும் உங்கள் நபர் உங்களை love பண்ணுறாங்க மனசில் நினச்சிட்டு கையை போட்டு ஃபாஸ்ட்டாக தேய்க்கக்கூடாது. லைட்டாக மெதுவாக நீங்கள் ரப் பண்ணுங்கள். சரியா? ரப் பண்ணுறப்போ உங்கள் பர்சனுடைய பேரை சொல்லிவிட்டு நீ எந்த திசையில் இருந்தாலும் இப்பவே இந்த கணமே நீ என்னை தேடி வர வேண்டும். உன்னுடைய ஆழ்மனம் என்னை மட்டும்தான் நேசிக்கிறது. உன் ஆழ்மனதிற்கு என்னை மட்டும்தான் பிடிக்கும். நீ என்னை மட்டும்தான் அதிகமாக காதலிச்சுக்கிட்டே இருக்க. நீ என்னை தேடி வந்துக்கிட்டே இருக்க. உன்னுடைய மனம் தேடுவது என்னை மட்டுமே. என்னை காதலிக்க உன்னுடைய ஆழ்மனம் உனக்கு கட்டளை போட்டுக்கொண்டே இருக்கிறது. உன்னை தூண்டிக்கொண்டே இருக்கிறது. நான் போடும் கட்டளைகளை உன்னுடைய ஆழ்மனம் ஏற்றுவிட்டது. இப்பவே இந்த கணமே நீ என்னிடம் தேடி வர வேண்டும். உன் காதலுக்கு தகுதியான நபர் நான் மட்டுமே. இப்பவே இந்த கணமே என்னிடத்தில் வா. என்னிடம் வந்து உன் காதலை வெளிப்படுத்து. இதை நான் உன் ஆழ்மனதிற்கு கட்டளையாக போடுகிறேன். என்னுடைய கட்டளைகளை உன் ஆழ்மனம் ஏற்றிவிட்டது. ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு இந்த கட்டளைகளை நீங்கள் போடணும். சரியா? அவங்களுடைய ஆழ்மனதை நினச்சி தான் நீங்கள் இந்த கட்டளைகளை போடணும். அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து இது பதிஞ்சிரும். பதிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய ஞாபகங்களை எல்லாமே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட எப்படி பழகுனாங்க, உங்ககிட்ட எப்படி அவங்க அன்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற பழைய நினைவுகளை எல்லாமே திரும்ப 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 அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா சடனாக அவங்களுடைய ஞாபகம் வரும். ஞாபகம் வரப்போ அவங்களுக்கே பேசணும்னு தோணும். அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களை தேடி தேடி வருவாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இந்த கட்டளை வாக்கியங்களை சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே அந்த கல்லுப்பு எல்லாமே விழுந்துரும். கல்லுப்பு வந்து கீழே விழுறது வரைக்கும், கையிலேருந்து கீழே விழுறது வரைக்குமே இந்த கட்டளை வாக்கியங்களை சொல்லிட்டு அதில் கையை வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னா ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய ரூம்லேயே ஓரமாக வச்சுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே இதை வந்து எங்கேயாவது ஓரமாக ஊற்றிடுங்க. கால் மீதி படாத இடத்துல ஊற்றிடுங்க. செடிக்கு ஊற்ற வேண்டாம். நார்மலாக தரையில் நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தான் பதினோரு நாட்களும் தொடர்ந்து செய்யணும். ஃபஸ்ட்டு நாள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த நாட்களும் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செஞ்சு முடித்த உடனே தூங்கிருங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, எதுவுமே செய்யாதீங்க. உடனே தூங்கிருங்க. உடனே தூங்குனீங்க அப்படின்னா இது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து சீக்கிரமாக பதிஞ்சு பிரபஞ்சம் உங்களுடைய அந்த அதிர்வலைகளை, அந்த அலைவரிசையை அப்படியே வந்து உங்கள் பர்சன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதுக்காக உடனே நீங்கள் தூங்கிடணும். கல்லுப்புக்கு ஒரு பர்சனை ஈர்க்கக்கூடிய பவர் வந்து அதிகமாக இருக்குது. இது பதினோரு நாட்களுக்குள்ளாடியே உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். சிலருக்கு நீங்கள் செஞ்ச ஒரே நாளில் வந்து வேலை செய்யும், உங்களுடைய வைப்ரேஷனை பொறுத்து. பதினோரு நாட்களுக்குள்ளாடி உங்கள் நபர் உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. ஆனால் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம். பதினோரு நாளுமே செஞ்சு முடிச்சிருங்க. இந்த பர்சன் வந்து பேசினதுக்கு அப்புறமா எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரியான ஒரு manifestation டெக்னிக் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து செய்யக்கூடிய manifestation எல்லாமே வேலை செய்யாமல் போயிடும். ஏன்னா உங்கள் நபருக்கு புரிஞ்சிடும், ஓகே இந்த மாதிரி ஏதோ செய்கிறனால தான் எனக்கு பேச தோணுது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க, வேலை செய்யாமல் போகும். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்கள் பர்சனுக்கு சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.